பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு. நம்முடைய இந்த தீனில் இல்லாத ஒன்றை எவன் ஒருவன் புதிதாக உருவாக்குகின்றானோ ஃபஹுவ ரத்துன், அது நிராகரிக்கப்பட வேண்டியதாகும் என்பதாக கூறினார்கள். அன்பானவர்களே, அல்லாஹுவோ அல்லாஹுடைய ரசூலோ காட்டி தராத ஒன்றை நன்மையாக கருதி அவர்கள் பிதாத்துகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பானவர்களே, ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்காக வருட கணக்கில் ஃபாத்தியா ஓதுவது, மௌலூத் ஓதுவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக பிறந்த நாள் கொண்டாடுவது என்பதாக மகாபாதகமான பிதாத்துகளை சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தீனை பற்றி தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறும்பொழுது இந்த தீனை நாம் முழுமைப்படுத்தி விட்டோம் என்பதாக கூறுகின்றான். அவ்வாறு முழுமைப்படுத்திவிட்ட இந்த தீனில் அவர்களுடைய சொந்த ஆசைக்காக இவ்வாறு பிதாத்துகளை செய்து அல்லாஹ்வுடைய வாக்குக்கு எதிராக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பானவர்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் கற்றுத்தந்தவற்றை மட்டுமே நாம் பின்பற்ற வேண்டும். அதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.